இலக்கிய ரசிகர்கள் அனைவருக்கும் என்னுடைய இந்நேர இனிய வந்தனங்கள். இன்றைய தினம் மரபுத்தமிழ் இலக்கிய பாடலில் நன்னூல் என்கின்ற இலக்கண நூலில் இருந்து ஒரு பாடலை எடுத்துக்கொண்டு உங்களை சந்திக்கிறேன். கடந்த ஓரிரு வாரங்களுக்கு முன்னர் நன்னூலிலே கூறப்பட்டுள்ள மாணவ லட்சணம், மாணவர்களை முதல் மாணாக்கர்கள், இடை மாணாக்கர்கள், கடை மாணாக்கர்கள் என்று அவர்களுடைய இயல்பை வைத்து நன்னூலார் வரிசைப்படுத்துகிறார். அது மட்டுமன்றி மாணவர் அல்லாதோர் என்று கூட ஒரு பட்டியலை கொடுக்கிறார் என்று குறிப்பிட்டிருந்தேன். அதை ஒரு பாடலோடு பதிவாக்கியிருந்தேன். அதே போல ஆசிரியர் லட்சணம் என்கின்ற ஒரு விடயத்தையும் எங்களுடைய நன்னூல் என்கிற இலக்கண நூல் வகைப்படுத்தி நிற்கிறது என்று குறிப்பிட்டு அதையும் ஒரு பதிவாக்க வேண்டும் என்று கூறியிருந்தேன். அந்த பதிவாக இன்றைய பதிவு அமைய இருக்கிறது. நல்லாசிரியர் என்று இருக்கக்கூடியவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று அதுக்கு ஒரு பாடல் சொல்லுகிறது. அந்த பாடலை இன்றைய பதிவாக தர இருக்கிறேன். மாணவர்களில் முதல் இடை மாணவர்கள், கடை மாணவர்கள் என்று இருப்பது போல ஆசிரியர்களிலும் அவர்களுடைய இயல்புக்கேற்ப ஆசிரியர் அல்லாதோர் லட்சணம், இவர்கள் ஆசிரியர்களாக பேரளவிலே இருந்தாலும், ஆசிரியர்களாக அவர்கள் உலா வந்து கொண்டிருந்தாலும் ஆசிரியர் லட்சணத்துக்கு பொருந்தாதவர்கள் ஆசிரியர்களாக கருதப்பட மாட்டார்கள் என்று இன்னொரு பாடலை இந்த நன்னூலாசிரியர் பவணந்தி முனிவர் பதிவாக்கி இருக்கிறார். அந்த பாடலை அடுத்ததொரு பதிவில் உங்களுக்கு தர இருக்கிறேன். இந்த பதிவிலே நல்லாசிரியன் ஒருவனுக்கு இருக்க வேண்டிய லட்சணங்கள் எவை என்கிற ஒரு அற்புதமான பாடல் இது. ஆசிரியர்களாக இருக்கக்கூடிய நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த பாடலை ஒரு அளவுகோலாக எடுத்துக்கொண்டு இந்த பாடலில் சொல்லப்பட்டவாறு நாங்கள் எத்துணை தூரம் ஆசிரியர்களாக இருக்கிறோம் என்று எங்களை நாங்களே சீர்தூக்கி பார்க்க வேண்டும் என்பதற்காக இடப்படுகிற ஒரு தலைப்பு. மற்றவர்களை விமர்சனம் செய்வதற்கோ அல்லது இவர்கள் இவர்கள் ஆசிரியர்கள் அல்ல என்று மற்றவர்களை நோக்கி விரல் நீட்டுவதற்கோ அல்ல இந்த பதிவு. யாரையாவது நோகடிப்பது, யாரையாவது குத்தி காட்டுவது, யாரையாவது விமர்சனம் பண்ணுவது என்கின்ற நோக்கத்திலே இந்த பாடலை எடுத்துக்கொள்ளுவோமாக இருந்தால் இந்த பாடலை படிப்பதிலே அர்த்தமில்லை. எங்களை நாங்கள் புடம் போட்டுக் கொள்வதற்கு, எங்களை நாங்கள் சீர்திருத்திக் கொள்வதற்கு இந்த பாடலை முன்னுதாரணமாக எடுக்க வேண்டும் என்பது என்னுடைய பணிவான வேண்டுகோள். அருமையான ஒரு பாடல், குலனருள்.
தெய்வம், கொள்கை மேன்மை, கலை பயில் தெளிவு கட்டுரை வன்மை, நிலம் மலை நிறைகோல் மலர் நிகர் மாட்சியும் உலகியல் அறிவோடு உயர்குண இணையவும் அமைவன நூலாசிரியன்னே, அமைபவர் நூலுரை ஆசிரியன் இயல்பே. இப்படி ஒரு பாடல். ஒரு ஆசிரியன் என்றவன் தெய்வ நம்பிக்கை உள்ளவனாக இருக்க வேண்டும். சில வேளைகளிலே இறைமறுப்பு கொள்கை உடையவர்கள், நாங்கள் ஆசிரியர்கள் இல்லையா, ஆசிரியனுக்கு இறை நம்பிக்கை அவசியம்தானா என்று கேட்பார்கள். அது மிக மிக அவசியமானது என்பது நன்னூல் ஆசிரியருடைய முடிவு. நானும் அதை பூரணமாக ஏற்றுக்கொள்ளுகிறேன். இறையருள் என்கின்ற அந்த விடயம் ஒரு ஆசிரியனுக்கு மிக முக்கியம். குலன் அருள், குலமுறப்படி அமைந்த ஒரு இரக்க சுபாவம், குலனருள், தெய்வம், தெய்வ நம்பிக்கை, கொள்கை, ஒரு நல்ல உயர்ந்த கொள்கைகளிலே பற்றுடையவனாக இருக்க வேண்டும். மேன்மை, மேன்மையான நல்ல விடயங்களை சிந்திப்பவனாக இருக்க வேண்டும். கலை பயில் தெளிவு, நல்ல நூல்களை பயின்று தெளிவு பெற்றவனாக இருக்க வேண்டும். கட்டுரை வன்மை, தான் எடுத்துச் சொல்லுகின்ற விடயங்களை குழப்பத்துக்கிடமில்லாமல் அழகாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகின்ற நாவன்மை கொண்டவனாக ஒரு ஆசிரியன் இருக்க வேண்டும். நிலம், பாருங்க, இப்படிப்பட்ட ஆசிரியனுக்கு 4 உவமை சொல்லுகிறது நன்னூல் ஆசிரியர் சொல்லுகிறார். 4 உவமை நல்லாசிரியனுக்கு. நிலம், மலை, நிறைகோல். நிறைகோல் என்று சொன்னால் நிறைகோல், நிறைகோல் என்று சொன்னால் தராசு, நிறைகோல், மலர், இந்த நாளையும் உவமையாக சொல்லுகிறார். மலர், நிகர் மாட்சியும், இத்தகைய இவற்றுக்கு நிகரான மாட்சிமை, மாட்சிமை என்ற பெருமை. உலகியல் அறிவோடு, நூலறிவு மறந்த மரபு தமிழ் இலக்கியத்தை படித்திருக்கிறேன், திருக்குறள் படித்திருக்கிறேன், நன்னூல் படித்திருக்கிறேன் என்று விட்டு உலகியல் அறிவு தெரியாமல் ஒருவன் இருக்கக்கூடாது. உலகியல் அறிவோடு உயர்குணம் இயைவும், உயர்குணங்கள் எல்லாம் இயைந்த ஒருவனாக இருக்க வேண்டும். அமைவன நூலுரை ஆசிரியன் நே, ஆசிரியன்னே. ஆசிரியனுக்கு இவ்வளவும் அமைய வேண்டும். உண்மையிலே நானும் ஏதோ பேரளவில் ஆசிரியன் என்று என்னை நானே சொல்லிக் கொண்டிருந்தவன். இந்த பாடலை நன்கு படித்த பிறகு அப்படி சொல்லிக்கொள்வது எவ்வளவு தூரம் பொருத்தம் என்கின்ற தயக்கம் எனக்குள்ளே தொற்றிக்கொள்ளுகிறது. ஏதோ பணிவுக்காக, ஒரு சபை அடக்கத்துக்காக இதை சொல்லவில்லை. உண்மையிலேயே ஒரு நல்லாசிரியனுக்கு எவ்வளவு தகுதியை வரையறுத்திருக்கிறார்கள் என்றால், இவ்வளவு தகுதியை வரையறுத்திருக்கிறார்கள் என்றால் எத்துணை பொறுப்புக்குரியது இந்த ஆசிரிய பணி என்பதை அவர்கள் எவ்வளவு தூரம் உயர்வாக சிந்தித்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். சரி, இந்த நான்கு உவமையும் நிலம், நிலத்தை சொல்லுகிறார்களே, நிலத்துக்கு என்னென்ன பெருமை என்று கேட்டால், நிலத்துக்கு பொதுவாகவே பெருமை உண்டு. நிலத்துக்கென்று சில பெருமை. நிலம் எதை கொடுத்தாலும் அதை பத்தாக்கி நூறாக்கி கொடுக்கும். ஒரு படி நெல்லை விதைத்து பாருங்கள், ஒரு மூட்டை நெல்லை கொடுக்கும். பொறுமைக்கு முன்னுதாரணமாக இருப்பது நிலம். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்முள் தம்மை இகழ்வாரை தாங்கல் தலை என்றான் வள்ளுவன். அவை பொறுமை, பெருமை, பொறுமை, திண்மை, வலிமையான தன்மை. இப்படியான நிலைமைகள்ல ஒரு ஆசிரியன் நிலத்துக்கு ஒப்பானவனாக இருக்க வேண்டும், பொறுமையுடையவனாக இருக்க வேண்டும், வலிமை மிக்கவனாக இருக்க வேண்டும், பலம் பொருந்திய பெருமை மிக்கவனாக இருக்க வேண்டும். விளங்கிச்சா? நிலத்தை ஏன் ஆசிரியனுக்கு உவமையாக சொன்னார் என்றால் இத்தனை தன்மைகளுக்காகவும். மலை, மலைக்கு என்ன பெருமை என்று கேட்டா அளக்கலாக அருமையும். மலையை யாரும் அளந்து கொள்ள முடியாது. ஒரு ஆசிரியனை பார்க்கிற போது மாணவனுக்கு மலைப்பு உண்டாக வேண்டும். இந்த ஆசிரியன் எப்படி அளக்க போறேன், இவனுடைய அறிவை பருமரத்தை பற்றிய பள்ளி போல என்று இன்னொரு உவமை சொல்லுவார்கள். ஒரு பெரிய மரத்தை அளக்க வழிக்கிடுகிறேன் என்று ஒரு பள்ளி ஒரு இடத்திலிருந்து புறப்படுவான். அப்படியே கையால், தன்னுடைய கையால் இப்படி அளந்து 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 இப்படி இந்த பக்கமாக நகருவான். நகர்ந்தா எங்க இருந்து அளக்க வழிகிட்டனான்ண்டு அந்த தொடங்கின இடத்தை மறந்துடுவான். அவ்வளவு தூரம் அது பருமனான மரம். அதை அளக்க தொடங்கி அப்படியே வலம்பார அளவில் அது களைத்து போய்விடும். தொடங்கிய இடத்தை தெரியாம மலைச்சு போய் நிற்கும். இப்படி ஒரு ஆசிரியன் தன்னுடைய அறிவு புலமையாலே மாணவனுக்கு மலைப்பை உண்டாக்க வேண்டும். மலை அளக்கலாக தோற்றம், வறட்சி ஏற்படுகிற காலத்திலும் வளம் கொடுக்கிற தன்மை மலைக்கு உண்டு. நிலத்திலே ஒரு பஞ்சம், வறுமை, மழை இல்லாமல் போனால் நிலம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு வளத்தை கொடுக்க முடியாமல் தவிச்சு போய் நிற்கும். ஆனால் மலை அப்படி அல்ல. மலையிலே வறுமை நிறைந்தாலும் வளம் குறையாது. இதெல்லாம் மலைக்கு உண்டான பெருமை. இந்த காரணங்களாலே ஒருவன் மலைக்கு நிகராக இப்படியே நின்று பார்த்தா ஆ அப்பாடாண்டு மலையை பார்த்து வியக்கிற போல ஒரு ஆசிரியனை பார்த்து வியக்க வேண்டும் மாணவன்.
அத்தகைய ஒரு தன்மையிலே ஆசிரியன் இருக்க வேண்டும். அடுத்து மலர். மலர் ஏன் சொன்னார் என்றால் பாருங்க, அதுக்கே நான் சொல்லவில்லை, பேருந்து தனித்தனி ஒவ்வொன்றுக்கும் விளக்கம் சொல்லுகிறார் நன்னூல் ஆசிரியர். மலருக்கு என்ன பெருமை என்றால் மங்களமாகி, ஒரு மங்கள பொருட்களுக்குள்ளே மலர் உண்டு. மலர் இல்லாமல் எங்கேயாவது ஒரு நிகழ்வு நீங்க யோசிச்சு பாருங்க, அது மங்கள நிகழ்வா அமங்கல நிகழ்வா எந்த நிகழ்வா இருந்தாலும் பூவின்றி விழா அமையாது. நீரின்றி அமையாது உலகென்று வள்ளுவன் சொன்ன போல பூவின்றி அமையாது நிகழ்வு. அப்படி ஒரு ஆசிரியன் அந்த காலத்துல எந்த ஒரு நல்லது கெட்டதுக்கும் ஆசிரியன் தான் தலைமை தாங்குவான், ஆசிரியன் தான் முன்னுக்கு நிற்பான், அவன் தான் மற்றவர்களுக்கு இது இது இப்படித்தான்னு சொல்லி கொடுக்குற ஆளாக இருப்பான். ஊர்வலமை அதற்கு உண்டான தாற்பயங்களை புரிந்து கொண்டு வழிபடுத்துகிற ஒருவராக. ஆகவே ஆசிரியன் மலருக்கு ஒப்பிடுகிறதுக்கு முக்கியமான காரணம் மங்களமாகி, மென்மை, வாசனை, அழகு, மலர்ச்சி. ஒரு பூவை பார்த்த மாதிரி இருக்க வேண்டும் ஆசிரியனை பார்த்தா. ஆசிரியன் தன்னுடைய முகமலர்ச்சியாலே தெய்வீகமான தோற்றப்பொலிவினாலே ஒரு பூவுக்கு நிகராக இருப்பான், இருக்க வேண்டும். இன்றியமையாது எல்லா இடங்களிலும் அவன் தரிசனமாகி இருப்பதனாலேயும் மலருக்கு ஒப்பிடப்படுகிறான். இன்றியமையாதாகி, பூ இல்லாமல் விழா இல்லை, அதுபோல ஆசிரியன் இல்லாமல் விழா இல்லை. உலகியல் அறிவு கொண்டவனாக உயர்குண மேன்மை படைத்தவனாக என்று பாடல்ல சொன்னது போல அடுத்து மூன்றாவது உவமை நாலாவது உவமை. அப்ப பாருங்க, நிலம், மலை, மலர். நாலாவது உவமை என்ன என்று கேட்டால் ரொம்ப உயர்வான ஒரு உவமை, நிறைகோல். தராசு. தராசு எப்போதும் சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து, சமன் செய்து சீர்தூக்குற, ஒரு பக்கம் சாராமல் நீதியாக நடுநிலையாக எல்லோருக்கும் பொதுவான ஒரு ஆளாக இருக்கிற தன்மை ஆசிரியனுக்கு இருக்க வேண்டும். வகுப்பில் 40 மாணவன் இருந்தால் 40 மாணவனையும் ஒரே கண் கொண்டு பார்க்க வேண்டும். உயர்வு தாழ்வு கற்பிக்காமல், உயர்வு தாழ்வு பேதம் பாராட்டாமல் மாணவர்களை ஒரு நிலையிலே பார்க்கின்ற தன்மை. இத்தகைய சிறப்புகளாலே ஒரு நல்ல ஆசிரியன் இந்த நான்கு பொருள்களுக்கும் உவமிக்கப்படுகிறான். நிலம், மலை, நிறைகோல் அல்லது துலாக்கோல், நாலாவது மலர். இந்த நான்கு உவமையும் ஒரு நல்லாசிரியனுக்கு உவமையாக சொல்லப்படுகிறது. நான் சொன்னேன், இந்த நான்கு உவமையை தாண்டியும் அவர் சொல்லுகிறார் என்னென்று, குலனருள், குலமுறப்படி வந்த இரக்கம், தெய்வ நாட்டம், கொள்கை பற்று, மேன்மை, கலை பயில் தெளிவு, கட்டுரை வன்மை, இத்தகைய சிறப்புகள் உலகியல் அறிவோடு உயர் குணம் இயைவும் என்று ஒரு ஆசிரியன் எவ்வளவு தகுதிகளை தனக்குள்ளே கொண்டிருக்க வேண்டும். எங்களுடைய ஆசிரியர், என்னுடைய ஆசிரியர் கம்பவாரிதி ஐயா, குருநாதர் கம்பவாரிதி ஐயா சொல்லுவார், தான் தன்னுடைய ஆசிரியர் வித்தகர் ஐயாவிடத்திலே கேட்டதாக, ஒரு நல்லாசிரியனுக்கு என்னென்ன தகுதிகள் வேண்டும். அவர் சிந்தித்து விட்டு நாளை சொல்லுகிறேன் என்று. அவர் எப்பொழுதும் அப்படித்தான், அது அறிவாளிகளுக்கே உரிய லட்சணம். கேட்ட உடனே பதில் சொல்லி தங்களை ஏதோ அறிவாளிகள் என்று காட்டிக் கொள்ளுகிறவர்கள் அல்ல அவர்கள், உண்மையான அறிவாளிகளாக வாழ்ந்தவர்கள். எனவே பொறுமையாகத்தான் பதில் வரும். ஏன் பொறுமையாக பதில் வரும் என்றால் உடனடியாக சொல்ல தெரியாமல் இல்லை, சொல்வதை தெளிவாக சொல்ல வேண்டும். தன்னிஷ்டத்துக்கு சொல்லிவிட்டு சமாளித்து விட்டு போகிற அந்த பொய்மை இல்லை அவர்களிடம். அப்ப நல்லாசிரியனுக்குரிய லட்சணம் சொல்லுங்கள் என்று கேட்டபோது சிந்தித்து விட்டு நாளை சொல்லுகிறேன் என்று காலம் எடுத்துக்கொண்டு மறுநாள் அன்பு இருக்க வேண்டும் இப்படி சொன்னாராம். இவ்வளவுதான், அன்பு இருக்க வேண்டும். என்னையா இது, அன்பு இருக்க வேண்டுமா? மாணவனிலே அன்பிருந்தால் மாணவனை நல்வழிப்படுத்த வேண்டும் என்கின்ற பொறுப்புணர்ச்சி தானாக வரும். அந்த பொறுப்புணர்ச்சி தானாக வந்தால் அதற்காக தன்னை வளர்த்து கொள்ளுவான். தன்னை ஒரு ஆசிரியனுக்குரிய எல்லா விதமான தகுதிகளுக்கும் உரியவனாக ஆக்கி கொள்ளுவான். மாணவனுக்கு 5ஆம் வகுப்பு படிப்பிக்க போறியா இருந்தால் கடைசி 6ஆம் வகுப்பு வரை படித்திருக்க வேணும். இது ரெண்டாவதா சொன்ன தகுதி. 10ஆம் வகுப்பு படிக்க போறியா, 11ஆம் ஆண்டு வரை நீ படித்திருக்க வேண்டும், ஆக குறைஞ்சது. அது கூட படிக்காம எப்படி அதை படிப்பிக்கிறது? இதுதான் நல்ல ஆசிரியர்கள் பற்றி எங்களுடைய குருநாதருடைய குருநாதர் வித்தகரையா அவர்கள் சொன்ன பதில். ஆகவே நன்னூல் ஆசிரியர் பவணந்தி முனிவர் என்றோ வரையறுத்து சொன்ன விடயங்கள் இன்றும் நமக்கு பொருந்தும்படியாக இருக்கின்றன. இந்த தகுதிகளை எங்களுக்குள் ஓரளவேனும் வளர்த்து கொள்ள நாங்கள், ஓரளவென்பது நான் எந்நிலையிலே இருந்து கொண்டு சொல்லுகிறேன், உண்மையிலே முற்றுமுழுதாக இத்தகைய இயல்புகள் எல்லாம் கொண்டவர்களாக இருப்போமாக இருந்தால் நாங்கள் நிச்சயம் ஆசிரிய ஒரு நல்ல ஆரோக்கியம் மிக்க ஆசிரியர் மாணவ சமூகத்தை கட்டியெழுப்பலாம். அதனூடாக ஒரு நல்ல ஆசிரிய சமூகமும் தானே தலைநிமிர்ந்து நிற்கும் என்பது என் பணிவான அபிப்பிராயம். இந்த நல்ல பதிவை உங்களோடு பகிர்ந்து கொண்ட திருப்தியோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Kambanesan என்கின்ற இந்த யூடியூப் சேனல் இது போன்ற மரபு இலக்கிய பாடல்களை இன்றைய சமூகத்துக்குள்ளே சேர்ப்பிப்பதில் பெருமை கொள்கிறது அல்லது அதை தன்னுடைய கடமையாக எடுத்துக்கொள்கிறது. இந்த Kambanesan என்கின்ற யூடியூப் சேனலை பலருக்கும் சென்று சேர்ப்பித்து பயன்கொள்ள வைக்க வேண்டியது உங்களுடைய பாரிய பொறுப்பு என்று அந்த பொறுப்பை நினைவூட்டி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சாதனை செய்க பராசக்தி, சாதனை செய்க.